அரசு மதுபான கடைகள் நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு தான் திறக்கப்படுவதால் திருவாரூரில் மணமகிழ் மன்றம் ஒன்றில் காலை பதினோரு மணிக்கே மதுப்பிரியர்கள் தங்களுக்கு பிடித்த மது வகைகளை வாங்கிச் சென்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ரவி வழங்க கேட்கலாம். வணக்கம் ரவி.
வணக்கம். அந்த பண்டிகை காலங்களில் பார்த்தீங்கன்னா அரசு மதுபான கடையில் கோடிக்கணக்கில் மது விற்பனை என்பது நடைபெறுவது வழக்கம். அதே போன்று பண்டிகை காலங்களில் மது வாங்குவதற்காக மது பிரியர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மதுக்களை வாங்கி செல்வது வழக்கம். இந்த நிலையில திருவாரூர்ல பனிரெண்டு மணிக்கு திறக்கப்பட்ட இந்த தனியார் மணமகிழ் மன்றம் என்கின்ற இந்த மதுபான கூடத்துல மது பிரியர்கள் வந்து குவிந்தனர். திருவாரூர் நகர் பகுதிக்கு உட்பட்ட பழைய தஞ்சை சாலை பகுதியில் அந்த மணமகிழ் மன்றம் என்பது செயல்பட்டு வருகிறது. காலை பதினோரு மணிக்கு வந்து திறக்கப்பட்டு இரவு பதினோரு மணிக்கு வரை இது இந்த மணமகிழ் மன்றம் என்பது செயல்படும். இதனை முன்னிட்டு இந்த தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு அந்த கடை திறந்தவுடனே மது பிரியர்கள் முண்டியடித்துக் கொண்டு மது வாங்கி சென்றனர். குறிப்பாக ஒருவருக்கொருவர் மதுபானம் வாங்குவதற்கு இடித்துக் கொண்டும் அதே சமயத்தில் முண்டியடித்துக் கொண்டும் மதுக்களை ஆர்வத்துடன் வாங்கி சென்றனர். குறிப்பாக அவசர அவசரமாக மது வாங்குவதற்காக சென்ற மதுப்பிரியர்கள் சாலையில் வந்து ஒழுங்கின்றி வாகனங்களை நிறுத்தி சென்றதால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் என்பதும் ஏற்பட்டது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.